வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், இப்போ வந்து அ தற்போது இந்த மே மாதத்திலயும் வந்து அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகி வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனா இப்போ திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமா மழை ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தற்போது அ இந்த மே மாசத்துல அ மழை பெய்யறது அப்படிங்கிறது வந்து எந்த காரணத்தினால் இந்த மழை வந்துட்டு இருக்குங்க இப்போ?
ஓ கண்டிப்பாக நம்முடைய நீண்டகால வானிலை அறிக்கையிலேயே இந்த ஆண்டு மே மாதத்துல சராசரிக்கு குறைவான வெப்பமும் சராசரிக்கு அதிகமான மழையும் என்று தான் சொல்லியிருந்தோம்.
ம்.
கடந்த ஆண்டு நூத்தி பதினோரு டிகிரி வெப்பம் ஒரு மாத கணக்கிலே ஈரோடு மாவட்டத்தில் பதிவாகி கொண்டே இருந்தது. பல்வேறு மாவட்டங்களில் நூத்தி ஐந்து டிகிரிக்கு மேல தொடர்ந்து மாத கணக்கில் அனல் காற்று வீசியது. ஆனால் இந்த ஆண்டு ஒரு நூத்தி நாலுக்கு மேல் இருக்காது என்றும் கோடையில் காற்றழுத்த தாழ்வு நிலைகள் வரும்பொழுது நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லியிருந்தோம். இந்த ஆண்டு நிகழ்வும் தமிழ்நாட்டுக்கு வரும், வட தமிழ்நாடு தெற்காந்திர பகுதிக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோங்க ஐயா. அதனால இப்ப மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதாவது தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவான காற்று சுழற்சி, அதாவது பொதுவா வங்கக்கடல் முழுவதுமே ஒரே மாதிரியான வெப்பம் நிலவுகிறது.
ம்.
அதாவது முப்பத்தி ஒரு டிகிரி, அதாவது எல்லா கல்கத்தாவில் முப்பது டிகிரி, ஆந்திர பிரதேச கடலோரம் முதல் அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு வரைக்கும், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வரைக்கும் பரவலாகவே முப்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கிற காரணத்தினால பரவலாகவே ஒரு குறைந்த அழுத்த பகுதி உருவாகி ஒரு மையம் இல்லாமல் ஒரு பெரிய அளவிலே காற்று சுழற்சியாக தமிழ்நாட்டின் கரையை நோக்கி அந்தமான் கடற்பகுதியிலிருந்து உருவான காற்று சுழற்சி நகர்ந்து வந்தது.
ம். ம்.
தற்பொழுது வட தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வந்து ஆந்திர பிரதே ஆந்திர பிரதேச கரையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாளை நாளை மறுநாள் ஆந்திர பிரதேச கரை அருகே நீடித்துக் கொண்டிருந்து வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி ஆந்திர பிரதேச வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி கோவா வழியாக நகரப்போகிறது. இந்த நகர்வின் காரணமாக வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டில் குவிய, கிழக்கு திசையிலிருந்து காற்று சுழற்சியில் வரக்கூடிய காற்று குளிர்விக்க, அரபிக்கடலிலிருந்து கணவாய் பகுதிகள் வழியாக குளிர்ந்த காற்று வர வெப்பச்சலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலே பரவலாக மூன்று நான்கு நாட்களாக கொடுத்து வருகிறது. இதுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழி வழித்தடத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறது வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய வெப்ப நீராவி.
ம்.
நேற்றைக்கு கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல உள்ளே நுழைந்து வங்கக்கடலோரம் டெல்டா வரைக்குமே பரவலாக பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. ஆங்காங்கே ஆங்காங்கே குறைந்தபட்சம் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல பல இடங்கள்ல மழைப்பொழிவு, கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேல இடங்கள்ல ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு இருந்தது. இன்றைக்கும் மழைப்பொழிவு அப்படி தொடங்கி இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் தற்பொழுது மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது.
ஓகே.
ஆக வெப்ப நீராவி காற்று வங்கக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி குளிர்விக்க திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, திருவண்ணாமலை மழை தொடங்கிவிட்டது. அதே போல சென்னையில் மதியம் தென் சென்னையிலேயும் மழைப்பொழிவு மதியம், அதாவது ஒரு ரெண்டரை மூணு மணி அளவிலே கடலோரத்தில் கொடுத்த மழை மாலையில அது தென் சென்னை பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை தாம்பரத்திற்கு தெற்கே கூடுவாஞ்சேரி எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது.
ம்.
இந்த நிலையில வரக்கூடிய மணி நேரங்கள்ல படிப்படியாக இந்த மழைப்பொழிவு கேரள, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் தொடங்கும். தென் மாவட்டங்கள்ல இன்றைக்கு இது வரைக்கும் சரியா கொடுக்கல.
ம்.
தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழை இருக்கு. அதாவது கடந்த சில நாட்களாக கொடுத்தாலும் இந்த காற்று சுழற்சி வந்து தென் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலாக கொடுக்கல நேற்றைய மழையெல்லாம். ஆனால் இன்றைக்கு மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டத்திற்கும், கோயமுத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு மாவட்டங்களுக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. இறுதியில டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுத்தாலும் நேற்றை போல் இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுக்காது. ஆனால் நல்ல மழைப்பொழிவு டெல்டாவிற்கும் இருக்கும்.
ஓ.
ஆனால் இந்த காற்று சுழற்சி ஆந்திர பிரதேச கரையை நெருங்கி செயலிழக்கும் பொழுதுதான் மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரமடையும் போல் தெரிகிறது. அது நாளை, அதாவது நாளை இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழை இருக்கும். அது தென்கோடி மாவட்டம் தவிர, தென்கோடி மாவட்டம் வந்து வெப்பச்சலன மழைக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறது. திருநெல்வேலியும் தூத்துக்குடி மாவட்டமும்.
ம்.
ஆனால் தூத்துக்குடிக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கு, நாளை வாய்ப்பு இல்லை. ஆக நாளைய மழைப்பொழிவு மேலும் தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவி கேரள எல்லையோரம் முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சென்னைக்கும் நாளைய மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதல் கொடுக்கும். அதாவது தினசரி மதியம் தொடங்கும் மழை நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் கொடுக்கும். இன்றைக்கும் உண்டு. இன்றைய விட நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்பிலையும் கூடுதல் நேரமும் குவான்டிட்டி, அதாவது மழையோட அளவும் அதிகமாகும் நாளை.
ஓ.
அதாவது நேற்றைக்கு பெய்த மழை அளவு நாளைக்கு பெய்ய வாய்ப்பு இருக்கு, அதை விட கூடுதலாக பெய்யவும் வாய்ப்பு இருக்கு. நேற்றைக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் வரை கிடைச்சிருக்கு, நாளைக்கு பதினைந்துக்கும் கூடுதலாக கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு சில வட உள் மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர் கூட. சென்னையை பொறுத்த வரைக்கும் மூன்று நாட்களுக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும்.
ஓகே.
நின்றாலும் மழை தொடங்கி தொடரும், தொடங்கி நின் தொடங்கினாலும் மீண்டும் நிற்கும். அப்போ ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சில இடங்களில் லேசான மழை, மிதமான மழை, கனமழை, தூறல் என்று மூன்று நாட்களுக்கு மழை இருக்கும். பெரும்பாலும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் கனமழை பொழிவு கொடுக்கும் அதிகாலை வரைக்கும்.
ஓகேங்க சார்.
இப்படியே இருக்க போகிறது என் நாள் முழுவதும்.
இதுல
வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் சென்னைக்கு மழை இருக்கு.
இருபத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும். ஓகே.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
இதுல வந்து ஒரே நேரத்துல இரண்டு சுழல்கள் இருக்கு, உருவாகி இருக்கிறது. இரண்டு சுழல்களினுடைய தாக்கங்கள் இப்போ பெறப்பட இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி அ செய்திகள் எல்லாம் பார்க்க முடியுது இல்லையா? அந்த இரண்டு சுழல்கள் அரபிக்கடல், வங்கக்கடல் பகுதிகள்ல இருக்குங்களா? அதை பத்தி தகவல்கள் என்ன?
அதாவது தற்பொழுது அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவான உருவாகி தென்மேற்கு பருவமழையை இருபத்தி மூன்றாம் தேதி சாரி மன்னிக்கவும் பதிமூன்றாம் தேதி அந்தமான் கடற்பகுதியில் தென்மேற்கு பருவமழையை தொடக்கியது இந்த காற்று சுழற்சி.
ம்.
அந்த காற்று சுழற்சி ஒன்றும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஒரு கீழடுக்கு சுழற்சி உருவானது. அந்த கீழடுக்கு சுழற்சி தான் அந்த காற்று சுழற்சியோடு இணைந்து தற்பொழுது வட தமிழ்நாட்டுக்கு ஒன்றிணைந்த ஒரே காற்று சுழற்சியாக, அது எதுவும் பெரிய அளவில் தீவிரம் அடையலை, ஒரு வளிமண்டல சுழற்சியாக மட்டுமே இப்பொழுது ஆந்திர பிரதேசம் வந்தடைந்திருக்கிறது. இன்றைய தேதியில ஒரு சுழற்சி மட்டும்தான் இருக்கிறது நமக்கு அருகே. அதாவது வங்கக்கடலையும் அரபிக்கடலையும் சேர்த்து ஒரு சுழற்சி மட்டுமே இருக்கு. மேலும் ஒரு சுழற்சி ஓமன் கரையோரமாக ஒன்று இருக்கிறது. அது நமக்கு எந்தவித ஒரு பாதிப்பையும் தாக்கத்தையும் நன்மை தீமை எதுவும் கொடுக்காது. வங்கக்கடலில் இருக்கும் ஒரு சுழற்சி தான் வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி ஆந்திர பிரதேச வளிமண்டலத்தில் ஏறி, அதாவது ஆந்திர பிரதேச தரைக்கு மேலே உள்ள வளிமண்டலம் வழியாக கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா, மகாராஷ்டிரா வழியாக தெலுங்கானா வழியாக பயணிக்க போகிறது. இதனால இன்றிலிருந்து தெலுங்கானா, ஹைதராபாத்துக்கெல்லாம் மிக கனமழை பொழிவு.
ம்.
நேற்றைக்கு பெங்களூருக்கு எப்படி மழைப்பொழிவை கொடுத்ததோ அதே போல ஒரு மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசோட தலை அமராவதி, விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் தெலுங்கானாவோட ஹைதராபாத் பகுதி கனமழை பொழிவை கொடுக்க போகுது. விடிய விடிய இன்றைக்கும் நாளைக்கும் கொடுக்க போகுது. அங்கிருந்தும் தகவல் வரப்போகுது. பாதிப்பும் பாதிக்கும் மழை, போக்குவரத்தை பாதித்த மழையெல்லாம் நாளைக்கு இன்றைக்கு இரவும் கொடுக்க போகிறது.
ஓகே.
இந்த நிகழ்வு அப்படியே கர்நாடகா, வடக்கு கர்நாடகா, மகாராஷ்டிரா வழியாக போன பிறகு இந்த சுழற்சி தான் தீவிரமடைய போகிறது. அங்க போய் அங்க ஏந்தும் புதிதாக உருவாக போவதில்லை.
ஓகே.
இந்த சுழற்சி அரபிக்கடல் போய் மும்பைக்கும் கோவாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகி பகுதியாகி மண்டலமாகி ஓமன் நோக்கி பயணித்தாலும் ஓமன் தான் இருக்க நிகழ்வு ஒரு எதிர்ப்பை கொடுத்து மீண்டும் வங்கக்கடல் நோக்கி திசை மாறி மகாராஷ்டிரா வழியாகவே மீண்டும் மகாராஷ்டிரா, ஒடிசா வழியாக மீண்டும் வங்கக்கடலுக்கே வரப்போகுது இந்த மாத இறுதியில.
ஓகே.
இந்த மாத இறுதியில வங்கக்கடல்லையும் ஒரு நிகழ்வு உருவாக போகுது.
ம்.
ஆந்திர பிரதேசத்திலிருந்து கர்நாடகா வழியாக அது மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் போவதும் வங்கக்கடல் வரப்போகுது. இந்த மாத இறுதியில அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வுகள் வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி நகரப்போகிறது. இதனால மாத இறுதி வரை தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி கேரள கடலோரத்தில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து இந்த மாத இறுதி வரை மிக வலுத்த மழையாக, அதாவது வயநாடு, குடகு, அதாவது மங்களூர், உடுப்பி, கோவா, கர்நாடகாவோட கடலோர பகுதி ஒட்டுமொத்தம் மும்பை வரைக்கும், ஒட்டுமொத்த திருவனந்தபுரம் மற்றும் கொச்சி உள்ளிட்ட கேரள பகுதி எல்லாமே, அதாவது தமிழ்நாட்டோட அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் வால்பாறை, நீலகிரிக்கு எல்லாமே ஒரு மிக கனமழை பொழிவை வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை கொடுத்து அங்கே அச்சுறுத்தலை கொடுக்க போகுது மேற்கு தொடர்ச்சி மலையில. ஆகவே இருபத்தி ஓராம் தேதி சென்னையில் மழை பொழிவு, வங்க கடலோரம் பிற பகுதிகளில் மழை ஓய்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை வலுத்து அங்கிருந்து சாரல் துளி துளியாக வந்து விழ மேற்கே போக போக மழை சாரலாக கொடுத்து அரபிக்கடலோரம் வலுத்த பலத்த மழையாக மாத இறுதி ஒரு வாரத்துக்கு கொடுக்க போகுது.
ஓகேங்க சார். இப்போ இதுல வந்துட்டு அ எந்த அளவுக்கு அதிக மழைய எந்தெந்த மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம்?
அதாவது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு விட்டு விட்டு அவ்வப்பொழுது மழை இருக்கும். பெரிய அளவிலே ஒரு பாதிக்கும் மழை பொழிவு இன்றைக்கு சென்னைக்கு தெரியல, ஒரு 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 போக்குவரத்தை பாதிக்கும் அளவு இன்றைக்கு தெரியல. ஆனால் இன்றைய மழைப்பொழிவு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் இன்றைய மழைப்பொழிவு கொஞ்சம் மிக கனமழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு தெரிகிறது.
ம். ம்.
அதே போல இன்றைக்கு நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் தெற்கே மதுரை, சிவகங்கை மாவட்டத்துக்கும் இன்னைக்கு இருக்கு. ஆனால் இன்றைய மழைப்பொழிவு பெரிய அளவிலே ஒரு பத்து சென்டிமீட்டருக்கும் போ மேல் போவதற்கு வாய்ப்பு தெரியல. ஆனால் நாளைய மழைப்பொழிவு கண்டிப்பாக பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அந்த வாய்ப்பு எங்கெங்கெல்லாம் அமையும்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வட கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், அதாவது இன்னும் சரியா சொல்லப்போனால் மதுரையிலிருந்து திருப்பதி வரைக்கும் உள்ள, அதாவது தென் மாநிலங்களுக்கே மழை தான். நமக்கு ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், தெற்கே மதுரை, விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வடக்கே ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் அனைத்து மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் நாளை மாலை இரவுல கனமழை பொழிவை கொடுக்க போகிறது இருபத்தி ஒன்னாம் தேதி அதிகாலை வரைக்கும்.
ஓகே.
இதுல ஒரு சில இடங்கள்ல பதினைந்து, பதினெட்டு, பத்துக்கு மேல் ஒரு சில ஒரு சில இடங்கள்ல ஒரு ஒரு கொஞ்சம் கூடுதல் பரப்பிலேயே மாவட்டத்துக்கு ஓரிரு இடங்கள்ல பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு பதிவாக வாய்ப்பு இருக்கு. நாளைய மழை தான் உச்சபட்ச மழையாக இந்த காற்று சுழற்சியோட வெப்பச்சலன மழைப்பொழிவு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு மேல எல்லாம் தென்மேற்கு பருவமழை இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல தொடங்கி அது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் வயநாடு, குடகலையும் நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு சரிவு மற்றும் வயநா அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகள், பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதி, வால்பாறையோட சின்ன கல்லாறு போன்ற பகுதிகளுக்கும், அதே போல கர்நாடகாவோட ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளுக்கும் மங்களூரு, உடுப்பி மற்றும் கோவாவுக்கெல்லாம் மிக மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. நாளைய மழைப்பொழிவு பெங்களூருக்கும் ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைய மழைப்பொழிவும் நாளைய மழைப்பொழிவும் கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவாக கொடுக்கிறது. இது அண்டை மாநிலத்துக்கு, தென் மாநிலங்களுக்கே இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு காத்திருக்கிறது வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு எனலாம்.
ஓகேங்க சார். ஸோ இப்போ இதுல வந்துட்டு அ கடலோர மாவட்டங்கள், அதுல ஏதாவது பர்ட்டிகுலர் கடலோர மாவட்டங்களுக்கான பர்ட்டிகுலர் செய்திகள் ஏதாவது இருக்குங்களா? மீனவர்களுக்கான செய்திகள், காற்றினுடைய வேகம் இத மையப்படுத்தி ஏதாவது இருக்குங்களா?
ஆ கண்டிப்பா. அதாவது தற்பொழுது வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி ஆந்திர கடலோரத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிற காரணத்தினால முழுமையா இன்னும் ஆந்திர கரையை தொடல. கரையை கடக்கும் பொழுதுதான் நமக்கு கடலோர பகுதிகளில் காற்றோட வேகம் அதிகரிக்கும். இப்போ காற்றோட வேகம் அதிகரித்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கடற்பகுதி, அதாவது குமரி முனை, குமரி கடல் பகுதி மற்றும் தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் அச்சுறுத்தும் காற்று விசைப்படகுக்கும் இருக்கு. அதாவது வலுவான காற்று நாற்பத்தி ஐந்துல இருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மன்னார் வளைகுடாவில் இப்போ இருக்கு. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் மன்னார் வளைகுடாவில் மீன்பிடிக்க வேண்டாம்னு தடையும் விதிச்சிருக்காங்க. இந்த தடை இந்த மாத இறுதி வரைக்கும் தொடரும். ஏன்னா வங்கக்கடல் அடுத்த ஒரு நிகழ்வு உருவாக போகுது, அரபிக்கடல் போற நிகழ்வும் மீண்டும் வங்கக்கடலுக்கே வரப்போகுது. அதனால இந்த மாத இறுதி வரை மன்னார் வளைகுடாவில் தடை இருக்கும். ஆந்திர கரையை நெருங்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி அப்போ என்ன ஆகும்னா கோடியக்கரை முனை, அதாவது தமிழ்நாட்டின் பாக் ஜலசந்தி பகுதி, அதாவது தமிழ் இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி, கோடியக்கரை யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதி, நாளைய மறுதினத்திலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வடகடலோரம் வரைக்கும் இந்த மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும்.
ம்.
இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து முக்கடலிலும் அச்சுறுத்தல் காற்று தான். ஏன்னா அரபிக்கடல் போற நிகழ்வு, அரபிக்கடல் ஒட்டுமொத்தமே அச்சுறுத்தும் காற்று அறுபத்தைந்து எழுபது எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் அரபிக்கடல்ல வலுவான காற்று இருக்கும். லட்ச அதாவது இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் ஒட்டுமொத்தம் மாத இறுதி ஜூன் மாதம் முதல் வாரம் கூட அரபிக்கடலை மீன்பிடிப்பது மிக சவால். வங்கக்கடல்ல மன்னார் வளைகுடாவில் இன்றைக்கு தடை இருக்கிறது. தொடர்ந்து இந்த மாத இறுதி வரைக்கும் தடை இருக்கத்தான் வாய்ப்பு இருக்கு. வங்கக்கடல்ல மேலும் இந்த காற்று வரக்கூடிய நாட்கள்ல ஆந்திர கரையோரம், ஒடிசா கரையோரம் வரைக்கும் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். அடுத்த நிகழ்வு இந்த மாத இறுதியில உருவாக போற காரணத்தினால தொடர்ந்து வங்கக்கடல்லையும் தமிழ்நாட்டின் கரையோரம், மன்னார் வளைகுடாவிலையும் இலங்கை சுற்று வட்டார கடற்பகுதி எல்லாமே தொடர்ந்து மீனவர்களுக்கு இந்த மாத இறுதி வரைக்கும் ஜூன் மாதம் முதல் வாரம் கூட தடை இருக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் மீனவர்களுக்கான எச்சரிக்கையாக இது எடுத்து.
ஓகேங்க சார். ஸோ அ இதுல வந்து அ நிறைவாக ஒரு விஷயம் சார். இப்ப இந்த மழையை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது, ஏதாவது குறிப்பிட்ட மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் அல்லது இந்த ஏதாவது மலைப்பிர மலைப்பகுதிகளைச் சேர்ந்த மக்கள், ஏதாவது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேவை எதுவும் இருக்கிறதா? இப்போ வந்துகிட்டு இருக்கிற இந்த மழை மழையினால?
அதாவது இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய வெப்பச்சலன மழை இன்றைக்கு ஒரு பெரிய பாதிப்பு தெரியல. ஆனால் நாளை ம நாளைய மழைப்பொழிவு வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும் ஆங்காங்கே ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு வரைக்கும் பொழிய வாய்ப்பு இருக்கு. இந்த பதினைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு எதுவும் ஒரு பெரிய அளவிலே பாதிப்பை கொடுக்காது. ஆனால் விவசாயிகளுக்கு அறுவடை தானியங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்கனவே கொடுத்திருக்கு மற்றும் விதைப்பையும் பாதிப்பை கொடுத்திருக்கு.
ம்.
இந்த பாதிப்பு மட்டும் அது நாளை ஒரு நாள் சமாளித்து விட்டால் இந்த காற்று சுழற்சி மழை பொழிவால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்துடும். ஆனால் இதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் தீவிரமடையும் பொழுது முன்னெச்சரிக்கையை தொடர்ந்து எடுக்க வேண்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தோட வால்பாறை பகுதி மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதி. அது நமக்கு சம்பந்தம் இல்லைன்னா கூட அந்த வயநாடு குடகு பகுதி, அது கேரள மாநிலத்துக்குள்ளதும் கர்நாடகாவுக்குள்ளதுக்கும் தான் முன்னெச்சரிக்கை எடுக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதி, அதாவது கூடலூர், பந்தலூர், நடுவட்டம் இந்த பகுதி, அதே போல் அவலாஞ்சி பகுதி, அதே போல் இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு தெற்கே இருக்கக்கூடிய வால்பாறை பகுதிக்கும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுக்கணும். தொடர்ந்து அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கனமழை பொழிவு கொடுத்து அணைகளுக்கு நீர்வரத்து அதிகம் வரும் என்பதனால அணைகளை நம்ம உன்னிப்பாக கவனிச்சுக்கணும். அதாவது தொடர்ந்து அணைகளோட நிரம்பி இருக்கக்கூடிய அணை இப்போது பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணை நூற்றி பத்து அடியை நெருங்கி கொண்டிருக்கு. இன்னும் பத்து அடி தான், ஒரு பதினஞ்சு டிஎம்சி தான் குறையுது. பதினஞ்சு டிஎம்சி நாளொன்றுக்கு ரெண்டு மூணு டிஎம்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாத இறுதியில் மேட்டூர் அணையை நிரம்ப வாய்ப்பு இருக்கு. அதனால ஜூன் பன்னிரெண்டு திறக்க வேண்டும் என்று திறக்கப்பட திறக்கப்பட உத்தரவிடப்பட்டிருக்கக்கூடிய உத்தேசிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேட்டூர் அணையை கூட ஜூன் முதல் வாரத்தில் ஒன்னாம் தேதி அஞ்சாம் தேதிக்குள்ளேயே திறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் என்று தெரிகிறது. ஆகவே இப்படிப்பட்ட பிரச்சனை மட்டும்தான் இருக்க தவிர பெரிய அளவில் அச்சுறுத்தும் மழையாக தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு இருக்காது. அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், நீலகிரி, வால்பாறைக்கு மட்டுமே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகேங்க சார். ஸோ இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை எதிர்பார்க்கலாம். தற்போது பெய்துட்டு இருக்கிற மழையினுடைய நிலவரமும் தெரிவிச்சிருக்கிறீங்க. ஸோ அந்த வகையில பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி.
நன்றிங்க சார்.